என்ன பழம்?
இது மல்கோவா.
சூப்பர் அதான் குமு குமுன்னு இந்த கலருக்கே களி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு. நான்லாம் களி சுவச்சனா அதோட சேர்த்தாம
ஏங்க உங்களுக்கு பழம் சாப்பிட தெரியுமா?
களி கொட்டை தனியா தோல் தனியா போகாம விடவே மாட்டேன்.
ஏய் உனக்கு பழம் சாப்பிட தெரியுமாயா?
இப்ப உள்ள பயல்களுக்கு எவனுக்கு மாம்பழம் சாப்பிட தெரியுது?
என்னங்க இப்படி சொல்றீங்க?
பூரா கழுவி போட்டு கத்தி எடுத்து புரட்டு புரட்டுன்னு அறுத்து அறுத்து திங்கிறாங்க.
அப்புறம் அறுத்து தானே சாப்பிடணும் பழத்தை.
அதுல தோலை திங்கிறாங்களே, கரண்டரை என்னதுக்கு இது?
அப்புறம் பழத்தை தானேங்க சாப்பிடணும்.
அறுக்க கூடாது. முதல்ல மாம்பழத்தை கையில எடுக்கணும்.
ஏய் அங்கிட்டு திரும்பி சொல்லியா?
உங்கள்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்கிட்ட பேச அதுக்கு என்ன இப்படி ஆவறதா?
கையில எடுத்து அப்படி லேசா அப்படி நசுக்கு நசுக்கணும்.
என்ன பண்றீங்க?
காயா பழமா டெஸ்ட். அப்புறம்
காயா இருந்தா என்ன பண்ணீங்க?
அது வந்து புகை முட்டி வச்சு அடிக்கணும். முகரக்கட்டையை பாரு, அது பழுக்க வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
இல்ல கேக்குறேன். எப்ப என்னைக்கு பழுக்குதோ அன்னைக்கு சாப்பிடுறதா?
அரிசி முடுக்கில வச்சிடலாம், நெல் இருக்கிற முடுக்கில வச்சுக்கலாம்.
அது எப்படி அதை கொண்டு அரிசி மூடையில வைக்க முடியும்?
உள்ள திணிக்கணும். ஏதோ திணிக்கணும், எது திணிக்க முடியாதா? அப்படியே கையில எடுத்து உள்ளங்கை வச்சு ஒரு அமுக்கு அப்படி கட்ட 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 கட்டன்னு அமுக்கி விட்டு அப்படியே அப்படியே பம்ப் பண்ணணும்.
ஆ
அப்படியே ப்ரெஷர் பார்க்கறது பண்ண மாதிரி பம்ப் பண்ணோம்னா கொல கொலன்னு ஆயிரும்.
ஆ
அப்படி இந்த பக்கம் திருப்பி விட்டு லைட்டா ஒரு கடி நுனியில அப்படி அப்படி கடிச்சு விட்டு அப்படியே அமுக்கணும்.
ஆ ம் ஏய் யோ
அப்படியே ஸ்லைஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் பாத்துக்க. மாம்பழம் ஒரிஜினல் ஸ்லைஸ். ஏகல அள்ளுபிள்ள என்கிட்ட அப்படி மாம்பழத்தை கொடுத்து பாரு. அதுக்கப்புறம்.
இல்ல.